அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 41 கல்லாமை, குறள் எண் 404. கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், கல்வி அறிவில்லாதவர்கள் மிக நல்ல கருத்துக்களை பேசினாலும் கற்றறிந்த சான்றோர்கள் அதை நன்றென்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த கருத்து சிறப்பு என்று எவருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்களாம். இப்படித்தான் இந்த குறள் பொருள்பட அமைந்திருக்கிறது. கற்றறிந்த அறிஞர்களுக்குள் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும் உலகம், கல்லாத ஒருவர் தன் அனுபவத்தால் இதில்தான் நன்மை உள்ளது, அதில்தான் தீமை உள்ளது என்று பகுத்தாராய்ந்து கூறினாலும் சான்றோர் உலகம் ஏற்றுக்கொள்ளாது என்று வள்ளுவ பெருந்தகை காலத்திலேயே ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சான்றோர் பெருமக்கள் இருப்பது போன்று மிக சிறப்பாக சொல்கிறார்கள். சான்றோர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றுதான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறார்கள். வாழ்க்கை அனுபவம் இல்லாவிட்டாலும் பணம் இருக்க, படிப்பும் இருக்க, பட்டம் வாங்கி அதற்கான பதவி அந்தஸ்து பெற்று சபையில் மிடுக்காக இருக்கும் சான்றோர் எதை சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளும் சான்றோர் உலகம், கல்லாத ஒருவர் சொல்லும் மிக நல்ல சொல் தொலைநோக்கு பார்வை கொண்ட கருத்தாக இருந்தாலும் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்பதையே கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார் என்ற குறள் மூலம் நல்ல கருத்தினை கல்லாதார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் சான்றோர்கள் என்று நடுநிலையோடு வள்ளுவ பெருந்தகை நமக்கு விளக்குகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.